Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடலில் உள்ள அதிகப்படியான அமிலத்தை தீர்க்க சில இயற்கை முறைகள். பெரும்பாலானோர் நம் உடலில் உள்ள பிஎஸ் அளவு குறித்து சற்றும் நினைக்க மாட்டோம். ஆனால் அது குறித்தும் ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்க வேண்டும். முறையான மற்றும் சமநிலையிலான பிஎஸ் அளவு ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் அவசியமானது. நோய்கள் மற்றும் குறைபாடுகள் சமநிலையான பிஎஸ் அளவுள்ள உடலை அண்டாது. பிஎஸ் அளவானது பூஜ்ஜியம் முதல் பதினான்கு வரை அளவிடப்படுகிறது. குறைவான அளவிலான பிஎஸ் அளவு என்றால் உடலில் அமிலத்தன்மை அதிகம் உள்ளது என்று அர்த்தம். அதுவே பிஎஸ் அளவு அதிகமாக இருந்தால் அது உடலில் காரத்தன்மை அதிகம் உள்ளது என்று அர்த்தம். பெரும்பாலானோரது உடலில் அமில காரத்தன்மையில் உள்ள ஏற்றத்தாழ்வினால் தான் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் எழுகின்றன. அதில் அமில காரத்தன்மையில் ஏற்றத்தாழ்வு இருந்தால் அது அலர்ஜி, ஆஸ்துமா, நெஞ்சு சளி, களைப்பு, அடிக்கடி சளி, தலைவலி, உட்காயங்கள், மூட்டு மற்றும் தசை வலி, சரும பிரச்சனைகள், அல்சர் மற்றும் உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒருவரது பிஎஸ் அளவில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவதற்கு மது அருந்துவது, போதைப் பொருட்களை உபயோகிப்பது, அதிகளவு ஆன்டி பயாட்டிக்ஸ் எடுப்பது, மோசமான உணவு பழக்கம், நாள்பட்ட மன அழுத்தம், உடற்பயிற்சியின்மை, மாசு நிறைந்த சுற்றுச்சூழலில் வசிப்பது, வீட்டுப் பொருட்களில் இருந்து வெளிவரும் கதிரியக்கம் போன்றவைகள் தான் காரணம். ஒருவரது உடலில் பிஎஸ் அளவில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வை எளிதில் சரி செய்ய முடியும். அதுவும் ஒருவரது உடலில் அமிலத்தன்மை அதிகம் இருந்தால் ஒரு சில எளிய வழிகளின் மூலம் சரி செய்யலாம். Apple cider vinegar ஒன்று புள்ளி ஒன்று முதல் இரண்டு வரை டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் கலந்து கொள்ள வேண்டும். இரண்டு பின் அத்துடன் சிறிது சுவைக்காக தேன் சேர்த்து கலந்து குடித்தால் இன்னும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். மூன்று இந்த பானத்தை தினமும் ஒன்று முதல் இரண்டு வரை டம்ளர் குடித்து வந்தால் உடலில் உள்ள அமிலத்தன்மை குறையும். பேக்கிங் சோடா ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை இரண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாற்றுடன் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். இரண்டு பின் அதில் ஒன்று டம்ளர் நீர் சேர்த்து கலந்து உடனே குடிக்க வேண்டும். மூன்று இப்படி தினமும் ஒன்று அல்லது இரண்டு டம்ளர் குடிக்க வேண்டும். குறிப்பு: உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் பேக்கிங் சோடா கலந்த பானத்தை மருத்துவரின் அனுமதியின்றி குடிக்காதீர்கள். எலுமிச்சை ஜூஸ். ஒன்று. ஒரு எலுமிச்சையை பாதியாக வெட்டி கொள்ள வேண்டும். பின் அந்த பாதியை ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் பிழித்து கொள்ள வேண்டும். இரண்டு. பின் அதில் இரண்டு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். மூன்று. இந்த பானத்தை தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்தால் உடல் சுத்தமாவதோடு அமிலத்தன்மையின் அளவும் குறையும்.
பச்சை இலை காய்கறிகள், பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் சாப்பிட வேண்டும். குறிப்பாக பச்சையான கீரை காய்கறிகளை சாப்பிடுவது நல்லது. இதனால் உடலில் உள்ள அமிலத்தன்மையை சமநிலையாக வைத்துக் கொள்ளலாம். பச்சை காய்கறிகள் பெரும்பாலும் காரத்தன்மை கொண்டவை. அதிலும் இவற்றை பச்சையாக சாப்பிட்டால் அதில் உள்ள முழு சத்துக்களையும் பெறலாம். அதுவும் கேல், பிராக்கோலி, வெள்ளரிக்காய், பசலைக்கீரை, கொலார்டு, லெட்யூஸ், செலரி மற்றும் அஸ்பாரகஸ் போன்றவற்றை சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த காய்கறிகளை சாலட் செய்து சாப்பிட்டால் நன்றாக இருக்கும். பழங்களுள் தர்பூசணி, முலாம் பழம், அத்தி பழம் போன்றவற்றை சாப்பிடுவது நல்லது.
Thank you for வாட்சிங் my video.
acidic.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.